முத்துவுக்கு இடியென வந்த செய்தி, கதறி அழுத விஜயா, அண்ணாமலை கேட்ட கேள்வி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் பார்வதியோட வீட்டில் காணாமல் போன பணத்தை மீனா தான் எடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி விஜயா ஆர்ப்பாட்டம் பண்ண, அதுக்கு அண்ணாமலை பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பயங்கரமான ஒரு அதிர்ச்சி கொடுத்துருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் பார்வதியோட வீட்டில் வச்சிருந்த பணத்தை காணோம் அப்படிங்கிற மாதிரி விஜயா கிட்ட சொன்னதும் விஜயாவும் சேர்ந்து வீட்டில் எல்லா இடத்துலையுமே தேடி பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு யார் வந்துட்டு போனது அப்படிங்கிற மாதிரி யோசிக்க, மீனா மட்டும்தான் வந்துட்டு போனா, அப்போ அவ தான் எடுத்திருப்பா அப்படிங்கிற மாதிரி விஜயா சொல்ல, அதுக்கு பார்வதி மீனாவை அப்படி சொல்லாத, அவ உன்னோட மருமக வேற, வேற யாராச்சும் எடுத்தாங்களான்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது மற்ற பொருட்கள் எல்லாமே இருக்குதா அப்படிங்கிற மாதிரி பார்வதியோட நகை எல்லாமே செக் பண்ணுறாங்க. ஸோ அப்போ பார்வதியோடைய நகை பணம் எல்லாமே இருக்குது. இந்த ரெண்டு லட்சம் மட்டும்தான் காணோம் அப்படிங்கிறதுனால இதை பிளான் பண்ணி மீனா எடுத்துட்டா, வக்கீல் அவங்க கிட்ட சொல்லியிருப்பாரா இருக்கும், அதனால தான் மீனாவுக்கு தெரிஞ்சு அவள் எடுத்திருக்கா அப்படிங்கிற மாதிரி விஜயா பார்த்தீங்கன்னா அடித்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நான் வீட்டுக்கு போகிறேன், ஃபோன் பண்ணு அப்படிங்கிற மாதிரி புதுசாக ட்ராமா ஒன்னையும் போட போகிறாங்க. அந்த நேரத்தில் வீட்டில் மீனா தனக்கு ஒரு கல்யாண ஆர்டர் கிடச்சிருக்குது, அதை முடிக்கிறதுக்காக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சந்தோஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் விஜயா வீட்டுக்கு வந்து இவ என்ன அடிக்கடி வெளியே போகிறா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அவளுக்கு ஆர்டர் கிடச்சிருக்குது அதான் போகிறா அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை சொல்கிறாரு. அப்போது விஜயா பார்வதிக்கு மிஸ்டு கால் கொடுக்க பார்வதி திருப்பி கால் பண்ணுறாங்க. அதில் உன் வீட்டில் வச்சிருந்த பணத்தை காணுமா, வேற யாரும் வரலையா, மீனா மட்டும் தான் வந்திருந்தாளா, இந்த மாதிரி கத்தி கத்தி விஜயா பேச அதை கேட்டு மொத்த குடும்பமே அதிர்ச்சியாக இருக்கிறாங்க. அப்போது விஜயா பார்வதி கிட்ட மீனா மேலே தான் நீ சந்தேகப்படுறியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அண்ட் இன்னொரு பக்கத்தில் பார்வதி பார்த்தீங்கன்னா இவ என்ன பேசிகிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி புரியாமல் இருக்கும்போது விஜயா கிட்ட இருந்து ஃபோனை பிடுங்கி முத்து பார்வதி கிட்ட பேசுகிறாரு. அப்போ அப்போது நீங்கள் மீனா மேலே சந்தேகப்படுறீங்களா அத்தை, உங்களுக்கு மீனா பற்றி தெரியும் தானே அப்படிங்கிற மாதிரி கேட்க பார்வதி என்ன சொல்கிறதுனே தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே அண்ணாமலையும் விஜயாவை திட்டுறாரு. அதுக்கு விஜயா, பார்வதி வீட்டில் இருந்த ரெண்டு லட்சம் காணாமல் போயிடுச்சு, அதுக்கு காரணம் மீனா தான்னு பார்வதி சந்தேகப்படுறா, முத்துவும் மீனாவும் தான் அந்த பணத்துக்கு பொறுப்பேற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஜயா பார்த்தீங்கன்னா அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. அதுக்கு முத்து, நாங்கள் எதுக்கு பொறுப்பேற்றுக்கணும், பணம் காணலை அப்படின்னா போலீஸில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் ரோகிணி பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியாகி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது ரவியும் ஸ்ருதியும் முத்து மீனாவுக்கு ஆதரவாக பேசுகிறாங்க. உங்களுடைய டான்ஸ் ஸ்கூலுக்கு ஸ்டூடெண்ட் எத்தனையோ பேர் வராங்களே, அவங்க யாராச்சும் எடுத்திருப்பாங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்க, அவங்க கலை கற்றுக்க வராங்க, அவங்க தப்பு பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக விஜயா பேச அதுக்கு முத்து பார்த்தீங்கன்னா கோவப்படுறாரு. அப்போது அண்ணாமலை, உனக்கு முத்து மீனா மேலே தான் எப்போதும் வன்மம் இல்லை, அவங்க வீட்டை விட்டு வெளியே போகணும் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தானே நீ இப்படி பேசிகிட்டு இருக்க, நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவங்க இந்த வீட்டை விட்டு போக மாட்டாங்கன்னு சொல்ல முத்து நாங்கள் கண்டிப்பாக போக மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறமா மீனா அழுதுகிட்டு இருக்கிறாங்க. மீனாவை முத்து சமாதானப்படுத்துறாரு. பார்வதி அத்தையை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அவங்க கண்டிப்பாக இப்படி அடுத்தவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசுகிற ஆளே கிடையாது, இதில் அம்மா தான் ஏதோ கேம் விளையாடுறாங்க, அதை கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்கிறாரு. ஸோ இதோட இன்னைக்கான எபிசோடுமே வந்துட்டு முடியுது. ஸோ எனவே நீ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.